தொட்டு தொட்டு விளக்கி வச்ச வெண்கலத்து செம்பு, அத தொட்டெடுத்து தலையில் வச்சா பொங்குதடி தெம்பு. பட்டெடுத்து உடுத்தி வந்த பாண்டியரு தேரு இப்போ கிட்ட வந்து கிளறுதடி என்ன படு ஜோறு. பாடி வரும் வான்மதியே, பார்வைகளின் பூம்பனியே, தேவசுக தேன்கனியே, மோக பரிபூரணியே, பூவோடு தான் சேர இளங்காற்று போராடும் போது சேராமல் தீராது இடம் பார்த்து தீர்மானம் போடு. புது புது விடுகதை தொட தொட தொடர்கிறதே, இன்னும் என்னை என்ன செய்ய போகிறாய் அன்பே அன்பே. கண்ணுக்கழகா பொண்ணு சிரிச்சா, பொண்ணு மனச தொட்டு பறிச்சா, தன்னந்தனியா எண்ணி ரசிச்சா, கண்ணு வளதான் விட்டு விரிச்சா. ஏறெடுத்து பார்த்து எம்மா நீரெடுத்து ஊத்து, சீரெடுத்து வாரேன் எம்மா சேர்த்து என்ன தேத்து. முத்தையன் படிக்கும் முத்திர கவிக்கு நிச்சயம் பதிலு சொல்லணும் மயிலு. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு. தேன் கவிதை தூதுவிடும் நாயகனே மாயவனே, நூலிடையை ஏங்கவிடும் வானமுத சாகரனே, நீதானே நான் பாடும் சுகமான ஆகாசவாணி. பாடாமல் கூடாமல் உறங்காது ரீங்கார தேனி, தடைகளை கடந்து நீ மடைகளை திறந்திடவா. மறந்திருக்க ஒரு பொழுதும் அறியம்மா, கன்னி முகத்தை விட்டு வேறேதையும் தெரியும். வங்கத்துல விளைஞ்ச மஞ்ச கிழங்கெடுத்து உரசியம்மா, இங்கும் அங்கும் பூசி வரும் எழிலிருக்கும் அரசி.
குடியிருப்போம் கூண்டு கிளியே, கொஞ்சி கிடப்போம் வாடி வெளியே, ஜாட சொல்லித்தான் பாடி அழைச்சேன் சம்மதமுன்னு சொல்லு கிளி.
தாமரை பூவுக்கு தாலிய கட்டி தாங்கி பிடிச்சேன் நானே. வாலிப கூத்துக்கு நேரமும் வந்தது வெக்கம் இனி என்ன மானே. பொங்கி வந்த இந்த தங்கக் குடம் உங்களுக்குத்தான் மாமா. அந்தரங்க சுகம் சொந்த மட்டும் அப்புறம் அப்புறம் மாமோய். அடி இது என்ன பேச்சு, அனலாச்சு மூச்சு, இனி உள்ளம் தாங்காதடி.
சாமத்துல வாரேன் எம்மா சாமந்திப்பு தாரேன், கோவப்பட்டு பார்த்தா எம்மா வந்த வழி போறேன். சந்தனம் கரைச்சு பூசணும் எனக்கு, முத்தையன் கணக்கு மொத்தமும் உனக்கு. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு. முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு.
தூங்கி கிடக்கும் ஆசை மனச தட்டி எழுப்பாதே மாமா. தாங்கி பிடிச்சது போதும் போதும் தள்ளி நில்லுங்க ஆமா. அங்கங்கள் அங்கங்கு பொங்கிடும் அழகு ஆசைய தூண்டுது மானே. தங்க கோடத்துக்குள் தேனை எடுக்க தவிச்சு நிற்கிறேன் நானே. அட இது என்ன கூத்து, உனக்கு என்ன ஆச்சு, அதுக்கு ஒரு நேரம் உண்டு.